கிருஷ்ணகிரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நகராட்சி ஆணையாளர் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி மூணு ஊராட்சிகள் மட்டுமின்றி மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட இருபது இருபத்தி ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு மற்றும் கிருஷ்ணகிரி நகரமன்ற பொறுப்பாளர்கள் வேலுமணி அஸ்லாம் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர் மேலும் இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை வீட்டுமனை பட்டா இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் கல்விக்கடன் ரேஷன் அட்டை குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கினார்கள் இந்த சிறப்பு முகாமில் இருபதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் இருபத்தி ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் மத்தீன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது மேலும் நகரமன்ற உறுப்பினர்கள் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைத்து அணிகளின் தலைவர்கள் துணைத் தலைவர்கள் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் கிளைக்கழக செயலாளர் வாக்குச்சாவடி முகவர்கள் கழக தோழர்கள் வட்ட செயலாளர்கள் வட்ட பிரதிநிதிகள் ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்